பாத்தியா பையன் கொட்டை உள்ள தள்ளி போறான் பாத்தியா?
டேய்,
நான் நினைத்தது ஒன்று.
இங்க நடந்தது நான் கூட நவன் நினைச்சுக்கின்னு வந்தேங்க.
இங்கு நடந்தது ஒன்று,
என்ன நினைச்சா?
அப்புறம் பார்த்தா இது மாதிரி ஆயிட்டு இருக்குது.
ஏய், இப்போதே சென்று
இங்க நடந்த உண்மையை மன்னரிடம் சொல்ல வேண்டும்.
அவன் போனானா நமக்குத்தான் ஆபத்து.
நமக்கு முன்னதாக போட வேண்டும்.
ஏ மன்னா மன்னா
மகன் சென்றார், அமைச்சர் சென்றார்.
மன்னா, ஆபத்து ஆபத்து ஆபத்து.
அண்ணா போச்சு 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 போச்சு.
ஐயோ
என்னடா என்னாச்சு என்னாச்சு என்னடாச்சு?
ஐயோ மகாராணி, நாங்க என்ன தேசனருவோம்?
என்னடா
அவன் தான் செனாரியை பார்த்தன.
நாங்க மட்டும்தான் சாப்பிட்டோமா?
என்னன்னு சொல்வோம்?
ஏய்
நீங்களாம் வாரி வாரி பின்னாடி கலாய்ச்சிட்டீங்களா?
என்னடாச்சு?
ஆனா வாங்க,
என்னப்பா
அமைச்சரே
என்ன ஆச்சு?
மானம் போச்சு, மரியாதை போச்சு, அந்தஸ்து போச்சு, கௌரவம் போச்சு.
மாணவ என்ன என்ன சொல்றீங்க?
எல்லாமே போச்சு. ஆமா,
என்னாச்சு
செத்துடலாம் செத்துடலாங்க செத்துடலாம்.
புரட்சி வேண்டிய வார்த்தை புரியபடி சொல்ல வேண்டும்.
இந்த உயிரை வச்சிருக்கிறது எதுக்கு செத்துடலாம்?
என்னடாச்சு?
ஏண்டா ஏண்டா அப்படி நடக்க கூடாது?
டேய், நடந்தது என்ன?
என்ன நடந்து விட்டது அரண்மனையில்?
யாரால் உனக்கு அவமானம் போச்சு?
யாரால்?
எல்லாம் உனது மகன்.
மகனாலா? என்ன செய்தார்?
என்ன செய்யலாம் தெரியுமா?
என்ன செய்தார்?
ஏய், என்ன ஒரு அந்த பொண்ணு யாருன்னே தெரியலடாவா?
இந்த ஏழ்மை கூட இல்ல, அந்த அனாதை அனாதைங்கெல்லாம் ஊட கட்டிக்கிறாங்களே
யாரோ ஒரு அனாதை பெண். இருவரும் காதலித்து
அனாதிங்க, அகதிகளா?
காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார்கள்.
அனாதிகளா?
அனாதைங்க. ஆ அங்க ஏரிக்கார கீழே கட்டில அந்த ஏழை ஏழை ஓலை குடிச்ச ஓலை குடிச்ச ஓமாவா
அனாதிங்க என்ன கட்டிருக்காங்க? ஆமா, ஏழு. ஓமா, ஆமா, ஆமா தானே சொல்றேன். ஓலை குடிச்ச.
பட பட வரைய வந்தாங்க ரவி.
ஆமா, ஏழு ரவி.
அவன் நகைச்சு ஐயோ ஐயோ ஐயோ
மன்னா மன்னா,
என்னடா காதலிச்சு
இருவரும் காதலித்து
காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார்கள்.
காதல் திருமணமா?
எனது கண்ணால் பார்த்து விட்டு வருகிறேன்.
வெட்கம், வேதனை, அவமானம், மானம் போச்சு,
வேண்டுமென்றா
இதே ஐயோ சை இதே என் புள்ளையா இருந்தா தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருவன்டா.
மரியாதை போச்சு.
நானா இருந்தா செத்துடுறா.
ஏண்டா ஏண்டா என் மானத்தை வாங்குறே?
ஐயோ செத்துடலாம்டா. என்ன ஒண்ணு போரி உன்னை விற்க முடியாதேன்னு.
ஏய்,
வேண்டுமென்றா
மகனை அழைத்து கேட்டு பாருங்கள்.
அப்படியா மகனே ஆனந்தா,
அழைத்து பார்.
அவனுக்கு சரியான தண்டனை போச்சு.
ஆனந்தா, ஆனந்தா,
என்னடா
உன்னை மகன் என்று சொல்வதற்கே வெக்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேனா?
திருநது போகுது. எப்படியா பையன் சாவாயிடுறா அவனை. சாவாடி இப்ப பார், அவன் முறைக்கத்தை பார்த்தா அந்த தேவி பொண்ணு நாங்க கருப்பழிக்க போற மாதிரி சொல்லுவான். அவன் சும்மான சொல்லுவான் சொல்லுவான் ஏமாத்தலாம்னு பாக்குறான்.
ஏய், அரச குடும்பம்
கேளு நல்லா கேளு கேளு அவனை கேளு.
அரச குடும்ப
ஏமாத்தலாம்
மகனே ராஜா,
அரச குடும்ப மானத்தையே கருத்திட்டாடா.
அப்பா, உன் மகன் மீது கோபமா?
என்னடா? ஆமாடா,
இந்நாட்டு அமைச்சரும்
இந்த ஆனந்தம் மீது கோபமா?
ஆமா,
ஏய், மன்னன் எதுவுமே கேட்காம இருக்கிறாரே.
வயதிலிருந்து என்னை அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்தீர்களே உங்களுடைய மகன்.
தொலைச்சிரோ தொலைச்சு.
தூக்கிக்கணும் உட்காந்துல போட்டார். தூக்கி இருந்தா என்ன புரியாப்பா?
அப்பா, இந்த உன் மகன் மீது கோபமா?
இது கோபதாடா, கோபமா தவறு
இந்த ஆனந்தம் மீது கோபமா? நான் என்னப்பா தவறு செஞ்சேன்?
நீ என்னடா செய்யல?
செய்தாயா?
நீ என்ன செய்யல?
ஏய்,
நாங்க செய்யலாம்னு பார்த்தா நீ செஞ்சுட்ட.
ஆனந்தா, என் நாட்டு அமைச்சர் உரைக்க வேண்டிய வார்த்தை, என் நாட்டு அமைச்சர் உரைக்க வேண்டிய வார்த்தை உண்மையா?
ஏண்டா?
ஒரு ஏழை பெண் ஏழை பெண்ணை காதலித்தேன் என்று உரைக்கின்றார் என் நாட்டு அமைச்சர். அவர் சொல்வது அனைத்து உண்மையா?
இது தகுமாடா? இது தகுமா நமக்கு?
மலை எங்கே, மடை எங்கே, குப்பை எங்கே, கோபுரம் எங்கே?
இருமா இருமா, நீ வந்துட்டியா?
ஆமாடா, உன்னை கூறிவிட்டேன்.
உண்மையை கூறிட்டியா? ஏய்,
டேய், உனக்கு தண்டனை கொடுக்க போகிறார் உனது தந்தை.
ஏன் தந்தை எனக்கு தண்டனையா?
இருந்தாலும் ஆமா,
இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க.
நாங்க சொன்ன ஐயா, நாங்க மடக்கி சொல்றோம்.
சரியான தண்டனை கொடுக்க போறேன்.
நம்ம குடும்பம் எப்படி ராஜா குடும்பம், போயும் போயும் ஏழது ஓலை குடிசையில இருக்கிற அந்த பொண்ணு.
ஆமாண்டா, நீ சொல்லி இருப்ப.
அவன் சொல்றான், எங்க அப்பாண்ட போய் இந்த பொண்ணை நாங்க கற்பழிக்க வந்தோன்னு போய் சொல்றேன்னு சொல்றான் அவன். அப்படின்னு சொல்றான் அவன் சொல்றான். நாங்க என்ன கற்பழிக்கிற, நீங்க சந்தேகப்பட செக் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டோம்.
அப்பா, இதுதான் உண்மை. தந்தையே, நம்முடைய நாட்டை சுற்றி வளரும் நேரத்தில் அந்த ஏழை பெண்ணை
நேரத்திலே
மன்னர் என்ன கேட்கிறாரே?
கற்பழிக்க துணிந்தவன் இந்த படுபாவிங்க.
என்னது?
ஏய் பேசாதடா, வெட்டி ஓச்சரா
அந்த மங்கையின் மானத்தை காப்பாற்றி
நீ
அவனை, ஓச்சரா ஓச்சரா.
ஏண்டா
நீ என்ன பேசினாலும் அதை ஏற்க தயாராக இல்லை. உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போறேன்.
தண்டனை கொண்டு அவனுக்கு
இருந்தாலும் அந்த பெண்ணை ஒரு முறை பாருங்கப்பா.
என்ன பார்க்கணும்?
ஏய் அந்த செங்கலை யாய் காத்த, யாய் காத்த, வார்த்தை யாய்
என்ன பார்க்கணும்? ஏய், அந்த பெண்ணை பார்க்கலையே இல்லையோ, உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போறேன்.
ரணகலமாயிடுவோம் நாங்க.
எனக்கு தண்டனையா?
தண்டனை கொடுக்க போறேன்.
தண்டனை கொண்டு.
உங்களுடைய மகளுக்கு தண்டனையா?
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக தண்டனை.
இந்த ஆனந்துக்கு தண்டனையா? அப்பா, எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்
ஆமா,
காலை பாட்டு
அந்த பெண்ணை ஒரு முறை நீங்க பாருங்கப்பா.
பெண்ணையா கூட்டி வாடா பெண்ண.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
சவுத்த சார் சவுத்த சார்.
பயப்படாத.
இல்லைங்க, பயமா இருக்கு. நான் பேசுறத அனுப்பி கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன இது? ஒரு நாட்டு மன்னனுடைய மன்ன மகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பயமா? பயப்படாத.
பாரு பாரு பாரு, என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க தாத்தா?
என்னுடைய தாய் தந்தை நல்லவங்க.
ஏய், மூடுற வாயடி
அப்பனை சாவ வச்சுட்டு நம்ம வாரியம் போடலான்னு பேசுறாங்க. போய் தனியா கம்பெனி கட்டலான்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க.
பேசுறாங்க.
ஆ கேக்குதா?
இப்ப பேச மாட்டாங்க, புரட்டாசி மாசம் தான் பேசுவாங்க.
பேசுறாங்க பாரு, பேசுறாங்க.
ஏய் ஏய் வர சொல்றாங்க.
ஐயா, என்னை வாழ்த்துங்கள் ஐயா.
முகத்தை காட்டு.
பாடி சேர்ந்து போயிட்டாங்க.
ஆமா, அவனுக்கு தான் புத்தி இல்ல, உனக்குமா புத்தி இல்ல?
அப்பா, அந்த பெண்ணை திட்டாதீங்கப்பா.
ஏய் மூடா வாய.
தவறு என் மீது தப்பா.
ஏய், நீ நீ செய்த தவறுக்கு
நான் அப்பவே சொன்னீங்க, வார்த்தை நீங்க கேட்டீங்களா?
அவருக்கு அப்பா வேண்டாம்மா.
தண்டனை கொடுத்தே தீர போறேன். ஆமாடா,
ஏய், தண்டனை கொடு சொல்றா.
ஐயோ அவ கைய புடிச்சு பேசுறா, வேலை முடிஞ்சிட்டு இருக்குது.
ஆமா. ஏய், இவன் சொல்றது எனக்கு வெக்கமா இருக்கிறா, வேதனையா இருக்கிறா.
அப்பா
ஏன் என் பையன் செஞ்சிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி குடிச்சிட்டு கரைச்சு குடிச்சிட்டு செத்து போயிருப்பான்.
நான் ஏன் செஞ்சிருந்தா?
நானா தான் இந்த மயிரை ஏன் வச்சு உயிரை ஏன் வச்சிருக்கணும், ஏன் வச்சிருக்கணும்?
ஆமா, ஆமா, நிறுத்தா. பத்து ரூபாய்க்கு வெள்ளம் குடிச்சா எப்படி செத்துருவ?
எனக்கு சுகர் அதிகமா இருக்குது, குடிச்சா காலை
அதனால
ஆனந்தா,
கலக்கி
அம்மா
இத பாரப்பா, அவள் யார்? ஏழை குடும்பத்தில் பிறந்தவள்.
ஆமாப்பா,
நீ யார்? இந்த அரண்மனையிலே வாழக்கூடியவன். அவளுக்கு உனக்கும் ஏடி வைத்தா கூட எட்டவே எட்டாது.
இது தகுமாடா நமக்கு?
மலை எங்கே, வடி எங்கே, குப்பை எங்கே, கோபுரம் எங்கே?
வேண்டாம்ப்பா, சொல்றதை கேளுங்களப்பா.
ஆகையினால் உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போகிறேன்.
தண்டனையா எனக்கா?
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
சொல்லுங்கப்பா.
அந்த பெண்ணை உனக்கு நான் திருமணம் முடிக்க போறேன்.
ஏய் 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 ஏய்
செத்த மச்சான் இரு.
என்னங்க இப்போதான் என் நெஞ்சில பாலை வார்த்த மாதிரி இருக்கு.
போ போ, என்ன உன்ன என்ன வாக்க போறான் பாரு போ.
ஏய் வாடாங்க, வாடாங்க. நானே சென்று பெண் பார்த்திருந்தாலும் இப்படி நானே சென்று பெண் பார்த்திருந்தாலும் இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை என் மகனுக்கு நானே பார்த்திருக்க மாட்டேன்.
நாடு இந்த ஓலை வாழை
போல மாட்டேன்.
ஓலை வாழை
டேய் பாடுறா, டேய் எவ்வளவு அழகு படுத்தவளா இருக்க பாடுறா.
போய்
டேய் தவறாக பேசவே கூடாது.
ஏய், ஒரு நாளைக்கு நானும் பொக்கிஷமாவ இருடா.
ஐயா ஐயா
அவ தாண்டா பெண் குலத்தின் பொன் விளக்கு.
எப்பா எங்க கல்யாணம் பார்த்துட்டு போங்கப்பா, சாப்பிட்டு போங்க இருங்க.
சரி, அப்படியானால் இரு இருவருக்கும் ஆமாங்க.
நேரம் கடத்தவே கூடாது, திருமணம் முடிக்க வேண்டும்.
டேய் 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 ஏய் விளக்குறா வணங்க வணங்க.
வேலைக்காரன் கல்யாணமா?
டேய் இப்போது திருமணம் திருமணம் அனைத்தும் தலைமையில தான். கொண்டு வா, கொண்டு வா, பணம் இருக்கு.
ரேடியோ பொறுப்பு நான் எடுத்துக்கிறேங்க.
சீக்கிரமா பேச
கல்யாணத்துல ரேடியோ கட்டுறது என் பொறுப்பு.
நீ உடனேடா, உடனே கல்யாணம் பண்ணணும்டா.
இருப்பா இருப்பா.
உடனே கல்யாணம்.
டேய் யுவராஜே, ஒரு நாள் வாங்காதா டேய். கட்டி மேல கொட்டுற கல்யாணம்
என்னடா மண்ணவாரி கொட்டுற மாதிரியா போற? டேய் அது என்ன மாலையா என்ன இது?
கல்யாணமா கரமாந்திரமா இது?
ஏன்டா அவசரமா பேசுற?
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஏன்டா பணம் கொடுத்த பணம்
ஊர் ஊரா மாரியாத்தா திருடுறா.
டேய் கிடைக்கல.
மாலை எங்கேயுமே கிடைக்கல. குணத்து மேல இருந்து ஒரு மாலை எடுத்து வந்துக்கிறேன்.
சாவுக்கு போட்ட மாலையாடா கல்யாணத்துக்கு.
மட மட மடன்னு கல்யாணத்தை முடி, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான்.
செத்து போட எப்படி வந்து மாலை வாங்கி போவான்?
வர முட்டானா?
வரமாட்டான்டா.
வர முட்டான், வர மாட்டானா?
டேய் வரமாட்டான்டா.
செத்து போனவன் வராதோ அவனுக்கு பதினாறு முப்பது தேவசம் நினைவு நாள் எவன் தாக்க அறக்க
வராத. ஏய் ஞாபகம் ஞாபகம்.
ஞாபகம் ஞாபகம்.
ஆமாண்டா, கல்யாணம் நடக்கணும், அவசர திருமணம்.
சரி, பெண்ணை அழைத்து வாங்கி.
மாப்பிள்ள நம்ம கொண்டு
ஏய்
மாப்பிள்ள வர்றார் மாப்பிள்ள வர்றார் மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ள பத்த அப்பா வரார் சாராய வண்டி,
ஏய் நானட்டு வண்டியில
பொண்ண பத்த அப்பா வரார் பொட்ட வண்டி.
பொட்டி வண்டிடா, பொட்டி வண்டிடா.
சீக்கிரம் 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 பண்ணிட்டு வாடா.
உட்கார சொன்னாங்களா?
ஆ,
தள்ளி உட்காரு.
என் அவசரம் புரியலடா உனக்கு.
கட்டை மேல வச்சு தேய்ச்சி முடுவேன். நாங்க சாப்பிடுறது மனமே நின்னுங்கிறோம்.
ஏய்
நான்
சீக்கிரம் சீக்கிரம் பண்ண சிவா.
பொண்ணை ஜோடிச்சுட்டுங்களாப்பா? ஏ யுவராஜ, பொண்ணை ஜோடிச்சுட்டுங்களாடா?
நாலு
எத்தனை பேரா சேர்ந்து எத்தனை நடக்குது போல.
பேரு.
மணமகளே மயிர் மவல்லே வாபா உன் பீசக்கா
ஏய்
குடியிருக்கும் குடமகளே வா வா. குடும்பத்தை குட்டி சவரா
ஏய் பொண்ணு குலமா பொண்ணு குலமா.
பையன் ஐயப்பன் கோயில் மாலை போட்டுக்கிறான் பாரு. ஓ எப்பா எப்பா கோயில் வந்துட்டு கூப்பிட்டாங்க பாரு. பெரியாண்ட ஒரு பூஜை. அம்மாவா அப்பா கையை எடுத்து கும்பிடுமா. அம்மா தேவிய கையை எடுத்து கும்பிடு. நான் இருக்கணும் மூணு நாலு அறுத்துட்டு போடுவணும்.
ஏய் ஏய் அட பாவி, நல்ல வார்த்தையே வராதா?
டேய் டேய் டேய்
நல்லா வந்தா இப்படி நாடகம் நல்லா இருக்குமா? கையை எடுத்து கும்பிடு. இந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சுட்டு உக்காரு.
டேய் டேய் டேய்
கை சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு உக்காரு. அதெல்லாம் இருக்குதா? கப்புக்குன்னு உக்காரு. அதை குப்புக்குன்னு மண் ஏறும்.
ஏய் ஏய்
பொறுமையா உக்காரு.
அப்படியே உட்காருமா.
கப்புக்குன்னு உட்காந்து குப்புக்குன்னு மண் ஏறும். சொல்லக்கூடாது தேவையா இதெல்லாம்? நீ
டேய்
இதெல்லாம் நாலு செவுத்துக்குள்ள எனக்கு சொல்ல என்னண்டவா அம்மா. இந்நாட்டு இளவரசர் ஆனந்தனுக்கும் ஏழை பொண்ணு தேவிக்கும் கல்யாணம். கழுத்துல கயிறு இல்லாத ஒரு ஏழு பேர் வாங்க நலுங்கு வைக்கும்.
டேய் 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 கைத்துல கயிறுல வருவாங்க நலகு வைக்க.
யாரா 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 கயிறுல
ஏய் யாரு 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 டேய் யாரா உதவி உனக்கு யாரு
கழுத்துல கயிறு இல்லாத யாரா
யாரு
உதவிங்கடா.
யாரா
யாரு? அதான் யாரா?
யார்?
டேய்
விதவிடா விதவி.
ஐயோ கடவுளே, விதவைகள் கிடையாது. அவங்களாம் கல்யாண வத கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள் ஏன்
இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார வாரி மூடுறான்.
மாறி போறான்?
காயில வாரி போடுறான். ஷிப்ட் கணக்குல எடுத்தது கொட்டுறான். இதெல்லாம் உண்மை நம்பிக்கைன்னு இந்த ஆம்பளை பசங்க இந்த மறைமலை நகர் கேட்டாண்ட நாய் காத்துங்க அடுக்கல, நாய் காத்துங்க அடுக்கிறான்.
ஏண்டா அதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு?
நானும் கம்பெனிக்கு தானே போயிருந்தேன். யாரும் வரமாட்டீங்களா?
சரி
நீங்க வரவே தேவையில்ல.
டேய்.
எப்போ